கடைசியா பாக்கியா கிட்ட கோபி சொன்ன வார்த்தை, ஈஸ்வரினுடைய மனமாற்றம், இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது. அப்போது எல்லாருக்குமே கால் பண்ணாலும் யாருமே ஃபோன் எடுக்காத ஒரு நிலையில் பாக்கியா தான் கோபியை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இனி எபிசோட ஆரம்பத்தில் கோபி காரை ஓட்டிக்கிட்டு வரும்போது இனியா கேட்ட கேள்விகளையும் ராதிகா பேசின வார்த்தைகளையும் நினச்சி பார்த்துக்கிட்டே வராரு. கொஞ்ச நேரத்தில் கோபிக்கு நெஞ்சு வலி வர ராதிகாவுக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் ராதிகா ஃபோன் எடுக்காமல் இருக்கிறாங்க. உடனே செழியனுக்கு கால் பண்ண அவருமே ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறமா ராதிகாவோட வீட்டுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் ராதிகா ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. உடனே ராதிகாவோட அம்மாவுக்கு கால் பண்ண அவங்க ராதிகா கிட்ட வந்து சொன்னதும் ராதிகா ஃபோனை எடுக்காத போய் பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இனியாவுக்கு கால் பண்ண இனியாவும் எடுக்காததுனால பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாரு. உடனே பாக்கியா எழுந்து இவர் என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு ஃபோனை எடுக்காமல் இருக்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு. உடனே பாக்கியா ஃபோன் பண்ண பாக்கியா எங்கே இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கோபி கிட்ட கேட்குறாங்க. அப்போது நான் என் காரில் இருக்கேன், எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கோபி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா போய் எழுப்ப செழியன் எழுந்திருக்கவே இல்லை. அங்கிருந்து ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டு காலிங் பெல் அடித்து பார்க்குறாங்க. பட் அங்கேருந்தும் யாரும் வெளியே வராததுனால பாக்கியா தானே கார் எடுத்துக்கிட்டு கோபியை தேடி பார்க்குறாங்க. அப்போது கோபி ஒரு இடத்துல மயங்கி கிடக்க என்னாச்சு எழுந்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அவர் எழுந்திருக்கிற நிலையில இல்லாததுனால அவரை ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா எழிலுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த பாக்கியா சொன்னதும் எழிலுமே அங்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர் ரூம்ல இருந்து வெளியே வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையிலேயே குடும்பத்தினர் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. என்னாச்சு கோபி, எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பதறாங்க. கோபி நான் போய் என் பையனை பார்க்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க யாரையும் பார்க்க விடாமல் டாக்டர் தடுக்கிறாரு. ஈஸ்வரி நான் போய் என் பையனை பார்க்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க யாரையுமே பார்க்க விடாமல் டாக்டர் தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா கோபிக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்குது, அதை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி பயந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. பாக்கியா ஈஸ்வரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராதிகாவுக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நான் முயற்சி பண்ணேன், அவங்க ஃபோன் ரீச் ஆகலை, அவங்க கிட்ட கண்டிப்பாக இதை பற்றி சொல்லியாகணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படி எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ ஆக்சுவலாக இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ முடிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இது ரிலேட்டடாக கோபி பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட அவர் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது இந்த சீரியலினுடைய கதை சமீப காலமாக ரசிகர்கள் நிறைய பேருக்கு பிடிக்கல. ஸோ ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு முடிவு இப்போ அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ எனிவே அதனால் இவ்வளோ நாள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருப்பார். இதனால் இந்த சீரியல் இப்போ முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தெரியுது. அண்ட் முடிகிற ஒரு தருணத்தில் தான் கோபிக்கு இந்த மாதிரியான ஒரு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவர் திருந்துற மாதிரியே காமிச்சு இந்த சீரியலை முடிக்க போகிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.